திருப்படல்கள் நூற்றி இருபத்தி ஒன்று ஒன்றிலிருந்து எட்டு முடியே மலைகளை நோக்கி என் கண்களை உயர்த்துகின்றேன் எங்கிருந்து எனக்கு உதவி வரும் விண்ணையும் மண்ணையும் உன் தாக்கிய ஆண்டவரிடமிருந்தே எனக்கு உதவி வரும் அவர் உன் கால் இடராதபடி பார்த்துக் கொள்வா உம்மை காக்கும் அவர் உறங்கிவிட இதோ இஸ்ரேலை காக்கின்றவர் கண் அயர்வதும் இல்லை உள்ளார் அவரே உமக்கு நிழலாவார் பகலில் கதிரவன் உம்மை தாக்காது இரவில் நிலாவும் உம்மை தீண்டாது ஆண்டவர் உம்மை எல்லா நின்றும் பாதுகாப்பார் அவர் உன் உயிரை காத்திடுவார் நீர் போகும்போதும் உள்ளே வரும்போதும் இப்போதும் எப்போதும் ஆண்டவர் உண்மை காத்திருள்வார்